இருக்கும். இது வேற இது வேற சேமியா பிரியாணி. எங்க எங்க வெளில இருக்க சேமியா கூடயே மேகியும் போட்டிருக்காங்க. சிக்கன் கூட போட்டிருக்காங்க. முட்டை, வெங்காயம், கொக்கு பாரோ.
Welcome to Siva M one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சேமியா பிரியாணியை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம செய்முறையை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அது சூடான பிறகு எல்லா ஸ்பைசஸையும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம்.
நெக்ஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க.
எங் எங்ககிட்ட வந்து சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் எங்ககிட்ட பெரிய வெங்காயம்
எங்ககிட்ட வந்து சின்ன வெங்காயம் தான் இருக்குது. உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு
சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா
ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வேகட்டும்.
அது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வேகட்டும். நான் எங்களுக்கு வந்து த்ரீ பாக்கெட் சா சேமியா வந்து போதும்.
நெக்ஸ்ட்டு மூணு உங்களுக்கு
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் வந்து நல்லா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு.
நல்லா ஃப்ரை. நெக்ஸ்ட்டு வந்து
நெக்ஸ்ட் வந்து புதினா, கொத்தமல்லி இது போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
one minute one minute fry பண்ணி
ஒன் மினிட் ஃப்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃப்ரை ஆகிறது உங்களுக்கே தெரியும்.
நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு
நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இன் நெக்ஸ்ட் வந்து ஜிஞ்சர்
நெக்ஸ்ட்டு வந்து
Colour change
garlic paste இது போட்டுக்கோங்க.
colour change ஆகும்.
இது கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே தெரியும். இது சுருண்டு வர்றது உங்களுக்கே தெரியும்.
ஒன்
இதோட பச்சை வாசனை போகிறது, அதோட ஃப்ளேவர் வ பச்சை வாசனை போய் அதோட ஃப்ளேவர் வர்றது இன்னும் நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இது பண்ணி
இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதுவும் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கலாம்.
அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ த்ரீ டொமேட்டோ
அதுக்கப்புறம் த்ரீ டொமேட்டோ எடுத்து நாங்கள் வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து இது ரைஸாக இருந்தால் பரவாயில்ல, சேமியா இருக்கவோ தக்காளி இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சே போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம டொமேட்டோ கொர கொரப்பாக அரைச்சோம்ல, அது ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஆட் பண்ணிவிட்டு இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு இருக்கலாம்.
சரி வா வா வா.
நெக்ஸ்ட் வந்து ஒரு த்ரீ க்ரீன் சில்லி போ ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு.
வதங்க.
இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட்டு வந்து கறி சிக்கன்
நெக்ஸ்ட் வந்து சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிக்கன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நாங்கள் வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணி
ரொம்ப போ நாங்கள் வந்து சிக்கன் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டோம்.
குட்டி குட்டி
இப்போ நல்லா இதுவும் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து
நெக்ஸ்ட் வந்து இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கறி வந்து வெ வெந்துருச்சு.
வந்து
இப்போ நம்ம வந்து பிரியாணி ம பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். லைட்டாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போவே நல்லா செம்மையாக வா ஸ்மெல் வருது. கம கமன்னு அந்த பிரியாணி மசாலா சேர்த்த உடனே பிரியாணியோட ஸ்மெல் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
குயிக்காகவும் முடிக்கலாம்.
அது அப்புறம் இதுக்கு ரொம்ப குயிக்காகவும் முடிச்சிடலாம்.
அப்படியே போடு.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் வந்து த கர்ட் யூஸ் பண்ணிக்கலாம்.
கர்டு ஆட் பண்ணிருக்கு.
கர்டு உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
புளியெல்லாம் போடு.
நீ ஒரு இதுக்கு ஒன்று ஒழுங்கா வைக்கிறியா நீ?
வதங்கி வதங்கி வதங்கி
மசாலா கேர்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் வதங்கி வரும்போது அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
வதங்கி வதங்கி
இது உங்களுக்கே தெரியும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த டைமுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து கூட வச்சுக்கலாம்.
இந்த டைமுக்கு நீங்கள் தேவையான அளவு இந்த கிரேவியை எடுத்து கூட வச்சுக்கலாம்.
தொக்கு
இப்போ நாங்கள் வந்து மூணு பாக்கெட் சேமியா எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு இதால் ஒரு சொம்பு தண்ணி கரெக்டாக இருந்தது.
ஒரு
இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொதிக்க வச்சுட்டு
நம்ம கொதிக்க வச்சுட்டு அந்த மூணு பாக்கெட் சேமியாவை ஒரு பவுலில் ஆட் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ மூணு பாக்கெட்டு ஒரு எடுத்து அது கொஞ்சம் கொதிக்க பிறகு நல்லா கொதிக்க நல்லா ஸ்மெல் வாசனை வரும்.
இப்போ இப்போ நல்லா இது வந்து கொதிச்சு வந்திருக்கு. நல்லா செம்ம வாசனையாக இருக்குது.
பசி வர எங்களுக்கு எடுக்குது.
எங்களுக்கு வர பசி ரொம்ப எடுத்துக்கிட்டே இருந்தது.
இந்த வாசனையே எங்களுக்கு பசி தூண்டுதல் பண்ணுது.
இந்த வாசனையே எங்களுக்கு பசி தூண்டுதல் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொதிக்கும் போதே சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம்.
சேமியா சிம்மில்
சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக
கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சேமியாவாக இருக்கும்.
சீக்கிரம் குயிக்காக
இது சேமியாவாக இருக்குமோ குய் குயிக்காக வெந்துடும். இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள்.
செம்ம டேஸ்ட்டு, செம்மையாக இருக்கும். இது
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம
சேமியா போட்டு பிறகு சிம்மில் வச்சேன்.
சேமியா போட்ட பிறகு சிம்மிலேயே தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா வெந்தும் வந்திருக்கு. இந்த மா பார்க்கவே பிரியாணி மாதிரி இருக்குது.
பார்க்கவே பிரியாணி
நம்ம பிரியாணி அரிசியில் செய்கிறத விட இதில் செஞ்சாலே செம்மையாக இருக்கும். இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Biryani is ready friends. இப்போ நம்ம டேஸ்டிங் போயிடலாம். ரொம்ப வேக விட்டிங்கன்னா கொழ கொழன்னு ஆகிடும். ஸோ க உங்களுக்கு இது இப்போ வந்து ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச் மூடி போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த மூடி
இப்போ நம்மளோட பிரியாணி ரெடி.
பத்து
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
செம்ம டேஸ்ட்டுங்க.
கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். பெரியவங்கள்லேருந்து உங்களுக்கே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் இந்த பிரியாணியை. டயட் இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்லாம். எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். Thank you, bye.